அனைவருக்கும் வணக்கம். மூவாயிரத்தி ஐம்பத்தெட்டு தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் பதவி உயர்வு மூலம் நிரப்ப முடிவு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க டீட்டெயில்டாக பார்ப்போம். பள்ளிக்கல்வித்துறையில் தொடக்க நடுநிலை பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐம்பத்தெட்டு தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த காலி பணியிடங்களை பதவி உயர்வு மூலமாக நிரப்ப முடிவு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா தொடக்க கல்வி இயக்குநர் கீழே கிட்டத்தட்ட முப்பத்தோராயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு தொடக்க பள்ளிகளும் நடுநிலை பள்ளிகள் இயங்கி வருது. இவற்றில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி புள்ளி ஐம்பது லட்சம் மாணவர்கள் படிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவர்களுக்கு பாடம் நடத்த பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஏழு லட்சம் ஆசிரியர்கள் பணிபுரிகின்றனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கிடையே இடைநிலை ஆசிரியர் பதவி உயர்வு விகித விகிதங்களில் சாரி விதிகளில் திருத்தம் செய்து பள்ளிக்கல்வித்துறை கடந்த டிசம்பர் மாதம் அரசாணை வெளியிடப்பட்டதில் அதில் படி அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா மாநில முன்னுரிமை அடிப்படையில் பதவி உயர்வு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இடைநிலை பள்ளி ஆசிரியர்கள் இனி நேரடியாக தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மட்டுமே பதவி உயர்வு பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இடைநிலை ஆசிரியர்கள் நேரடியாக தொடக்கப்பள்ளியில் இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் பணியிடங்களுக்கு தான் பதவி உயர்வு பெற முடியும்னு சொல்லியிருக்காங்க. பட்டதாரி ஆசிரியராக என்ன பண்ண முடியாதுன்னா பதவி உயர்வு பெற முடியாது அப்படிங்கிற அம்சங்கள் இதில் இடம்பெற்றிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதற்கு இடைநிலை ஆசிரியர் சங்கங்கள் பார்த்திங்கன்னா எதிர்ப்பு தெரிவித்தாலும் தமிழக அரசு அறிவிப்பை திரும்ப பெறவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் அரசு தொடக்க நடுநிலை பள்ளிகளை பார்த்திங்கன்னா காலியாக உள்ள மூவாயிரத்தி ஐம்பத்தி எட்டு தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் பதவி உயர்வு மூலம் நிரப்பப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாக உள்ளதாக சொல்லியிருக்காங்க. இது குறித்து அதிகாரிகள் சொன்னது என்னென்னா தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு போஸ்ட்டும் நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் ஆயிரத்தி எழுபத்தஞ்சி போஸ்ட்டும் காலியாக இருக்குது. இந்த மூவாயிரத்தி ஐம்பத்தெட்டு பணியிடங்கள் பதவி உயர்வு மூலம் நிரப்பப்பட உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான பதவி உயர்வு கலந்தாய்வு ஒன்றிய அளவில் தான் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒன்றியத்துக்குள்ளார மட்டுமே நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பதவி உயர்வுக்கு தகுதியான நபர்கள் இல்லை அப்படின்னா அந்த இடத்துக்கு இடைநிலை ஆசிரியர்களை நியமிக்கவும் திட்டமிட்டு உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதற்கான கவுன்சிலிங் அப்டேட்டட் இதெல்லாமே வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். அதனால் மூவாயிரத்தி ஐம்பத்தெட்டு தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு மூலிமா சொல்லியிருக்காங்க. செகண்டரி டீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா தொடக்க பள்ளி தலைமை ஆசிரியராக மட்டும்தான் நிரப்பப்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில தகவல்னு சொல்லியிருக்காங்க. அந்த விதி ரூல்ஸ் இதெல்லாமே சொன்னதை அது இப்படி வச்சு, ஏன்னா அது எந்தவித சேஞ்சஸ் இதெல்லாமே பண்ணலை. இதற்கான அடுத்தடுத்த அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.